நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய திருநெல்வேலி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் ஏப்ரல் ஆறாம் தேதி தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்ட போது திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் கார் ஓட்டுநர் சதீஷ் மற்றும் உதவியாளர்களிடம் இருந்து நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கருத்து கணிப்புகள் அனைத்தும் பொய்யாகும் என்று வாக்களித்த பின்பு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் உறுதியாக வெற்றி பெறுவேன் என்றும் ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேர்தல் வழக்குகளை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யாதது ஏன் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. தேர்தல் வழக்குகளை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வது குறித்து தேர்தல் ஆணையம் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் மின்சார தேவை நாற்பத்தி நான்கு கோடி யூனிட்டாக அதிகரித்துள்ளது. கோடைக்காலம் என்பதால் மின்சார பயன்பாடு நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை கடற்கரை அரக்கோணம் இடையிலான மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணி காரணமாக மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. வேலூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த நடிகரும் சுயேட்சை வேட்பாளருமான மன்சூர் அலிகான் திடீர் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்நிலையில் அவர் தன்னை விஷம் வைத்து கொல்ல முயற்சி நடப்பதாக கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாக்குப்பதிவின் போது சீரான மின் விநியோகம் வழங்கவும் பிரச்சினைகளை சரி செய்ய தயார் நிலையில் இருக்கவும் மின்வாரிய பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மின்வாரியம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக பாலிவுட் நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் அவரது கணவர் ராஜ் குந்த்ராவுக்கு சொந்தமான தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. பிட்காயின்கள் மூலம் முதலீட்டாளர்களை ஏமாற்றிய வழக்கு தொடர்பாக ஷில்பா ஷெட்டி மீது அமலாக்கத்துறை இந்நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இந்தியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட போர் ஜெட் விமான என்ஜின்கள் தயாரிப்பு ஒப்பந்தம் புரட்சிகரமானது என்று அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் அறிக்கையில் சிறுபான்மையினர் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் விளிம்பு நிலை மக்கள் என்று பாஜக கூறியுள்ளது என்று அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவர் அசாதுதீன் ஒவைசி குற்றம் சாட்டியுள்ளார். இமாச்சல் பிரதேசத்தின் ஸ்பிதி பகுதியிலுள்ள கியூ கிராமத்திற்கு முதல் முறையாக கைபேசி இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த கிராம மக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி உரையாடினார். தேவை ஏற்பட்டால் பயங்கரவாதத்திற்கு எதிராக எல்லை தாண்டி தாக்கும் திறன் இந்தியாவுக்கு உண்டு என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டுமென்றே இனிப்புகளை அதிகம் சாப்பிட்டு ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரித்து பெயில் பெற முயற்சிப்பதாக அமலாக்கத்துறை அளித்த குற்றச்சாட்டை அவரது வழக்குரைஞர் மறுத்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வீட்டிலிருந்து சமைத்த உணவு வழங்கப்படுவதை தடுக்கவே அமலாக்கத்துறை இதுபோன்ற பொய்யான குற்றச்சாட்டை முன்வைப்பதாகவும் கெஜ்ரிவாலின் வழக்குரைஞர் விவேக் ஜெயின் விளக்கம் அளித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் இம்முறை இருபத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என்று அம்மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் கப்பலில் சென்று ஈரானில் சிறைப்பிடிக்கப்பட்ட சரக்கு கப்பலில் இருந்து கேரள பெண் உட்பட பதினேழு இந்திய மாலுமிகள் நாடு திரும்பியுள்ளதாக வெளியுறவு விவகாரத்துறை தெரிவித்துள்ள தகவல்களில் வெளியாகியுள்ளது. கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட இரட்டை குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டத்தால் இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்வதாக அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். வேலையில்லா திண்டாட்டத்தால் பாஜக ஆட்சியில் இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிக்க விமானத்தில் செல்லும் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்ட முதல் முறை வாக்காளர்களுக்கு கட்டண சலுகையை அறிவித்துள்ளது ஏர் இந்தியா நிறுவனம். வகுப்பு வாரிய முறைகேடு தொடர்பாக டெல்லி ஆம் ஆத்மி எம்எல்ஏ அமனத்துல்லா கான் கைது செய்யப்பட்டுள்ளார். சோதனையின் போது டிஜிட்டல் ஆதாரங்கள் உட்பட பல முக்கிய சான்றுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கொல்ல மிகப்பெரிய சதி நடக்கிறது என்று ஆம் ஆத்மி பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது நீதிமன்ற காவலில் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஈரானை எந்நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதால் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது.
காசாவுக்கு உதவிகளை அனுப்புவது சவாலாக உள்ளது என்று பாலஸ்தீன பிரதமர் கவலை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாடுகள் அனுப்பி வரும் மனிதாபிமான உதவிகளை காசாவுக்கு அனுமதிக்காமல் இஸ்ரேல் தடுத்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.